சவுக்கு சங்கர்ன்ற பாத்தீங்கன்னா அந்த நூறு ரூபாய் கொடுத்தனா அவன் என்ன வேணா பேசக்கூடிய ஆள் தான் அவன். அதுக்காக காசுக்காக வந்து இந்த அளவுக்கு வந்து பொய் பேசி ஒரு பிணந்தின்னி அரசியல் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் எதிரே பார்க்கல. அவன் உடம்புல வந்து ரத்தம் ஓடுதா, இல்ல வந்து வேற எதுனா வந்து கேவலமான விஷயங்கள் ஓடுதா, இல்ல காவா ஓடுதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா ரத்தம் சதை உள்ள மனிதர்கள் வந்து இப்படிலாம் வந்து பொய் பொய் புரளி கழுப்புவாங்களா, இல்ல வந்து பிணத்தை வைத்து அரசியல் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இந்த வீடியோ நீங்க பாருங்க.
காலையில் ஏழு மணிக்கு எடப்பாடி பழனிசாமி வர்றாரு. வரும்போது ஒரு பாடி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் வேகமாக போஸ்ட்மார்ட்டம்.
ஏன் சார் இருக்கிறதுனால என்ன ஆயிட போகுது?
அவர் பாடிக்கு மாலை போட்டு பேர் தட்டிக்கிட்டு போயிடக்கூடாது. அவர் வரும்போது மார்ச்சோரியை கூட்டி சுத்தம் பண்ணியிருக்கணும். இதுதான்ப்பா இன்ஸ்ட்ரக்ஷன். ஆறு மணிக்கு எல்லா பாடியும் எரிச்சாங்க. நைட்டு நடக்குது இல்லை, காலைல ஆறு மணிக்கு ஆல் பாடிஸ் கிரிமேட்டட். வில்சன் சொல்கிறாரு, பாடியை கொடுங்க பாடியை கொடுங்கன்னு கதறினாங்கன்னு.
இன்னொன்னு, எல்லாரும் எரிக்க மாட்டாங்க சார். சில பேர் புதைக்கணும்னு நினைப்பாங்க.
ஆ
ஆனா எல்லா உடல்களும் எரிக்க தான் பட்டிருக்குனுங்க சார்.
ஏன் எல்லாரும் விடிய காத்தால விடிகிறதுக்கு முன்னாடி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஏன் நாற்பத்தோரு பேரும் ஏன் பிணங்களை எரித்தார்கள்?
சவுக்கு சங்கர் அப்புறம் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து சீக்கிரமாவே கொடுத்துட்டாங்க பாடி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல் சொல்லிட்டு என்ன சொல்றாரு, வில்சன் வந்து அவர்கள் வந்து ஏன் வந்து லேட்டா கொடுக்குறீங்க பாடியை, ஏன் லேட்டா கொடுக்குறீங்க? ஆமா லேட்டா ஆகும். என்ன சொல்றான்னா இவர் சவுக்கு சங்கர் பாடி வந்து சீக்கிரமா கொடுத்துட்டாங்களாம், லேட்டாவே கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அங்க குழந்தைய இழந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்க குழந்தை இழந்திருப்பாங்களே, அவங்க கேட்கற அவங்க என்ன கேட்கறாங்க பாருங்க,
நைட்ல இருந்து அழுதப்பா அழுதுகிட்டே வேற இன்னும் நைட்ல இருந்து குழந்தை எவ்வளவு வேதனையா இருப்பாங்க. இன்னும் கொடுக்காம இன்னும் முகத்தை பார்க்க முடியல, எவ்வளவு வேதனையா இருக்கும் சொல்லுங்க.
ஏன் சீக்கிரமா கொடுங்க சீக்கிரமா கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறாங்க. ஏன்னா அந்த டைம் ஃப்ரேம்குள்ள முடிக்கணுங்க, திடீர்னு கொடுக்க முடியாது அப்படிலாம். ஸோ வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா இதை வச்சு இப்படியாப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு கேவலமான அரசியல் பண்ணிட்டு சுத்துற இந்த இவனுங்கெல்லாம் வந்து என்னங்க பண்றது?